பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் 23ஆம் நாள் பயணம் இன்றாகும். MTV MBC ஊடக வலையமைப்பு, ஊடகத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துடன் இணைந்து இந்த வாகன தொடரணியை ஏற்பாடு செய்துள்ளது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் இன்றைய ஆரம்ப நிகழ்வு பதுளை நகரில் இடம்பெற்றது. மத வழிபாடுகளின் பின்னர் சொலமன் தீவுகள் தொடர்பில் 3 மொழிகளிலும் அறிமுகம் வழங்கப்பட்டது.
දේශාංශ අංශක 155.
54,09,500.
Capital of the Solomon Islands, this is Honoria.
Badulla நகர மேயர் உபாலி நிஷங்க குணசேகரவினால் சொலமன் தீவுகளின் கொடி ஏற்றப்பட்டது.
එවැනි විට ශ්‍රී ලංකාව කෙරෙහි සියලුම රටවල් වල අවධානය යොමු වෙලා තියෙන්නේ.
தற்போது இலங்கை தொடர்பில் அனைத்து நாடுகளும் கவனம் செலுத்தியுள்ளன. பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு அனைத்து நகரங்களும் உள்ளடங்கும் வகையில் முன்னெடுக்கும் இந்த நடவடிக்கை தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பயணத்திற்கு பதுளையில் உள்ள அனைவரும் வாழ்த்து தெரிவிக்கின்றோம்.
සුබ පැතුම් එක් කරනවා.
මේ සඳහා මං හිතන්නේ විශේෂයෙන් මැදිහත් වුණා
ஊடகத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துடன் இணைந்து MTV MBC ஊடக வலையமைப்பு முன்னெடுக்கும் இந்த வாகன தொடரணி முன்னோக்கி கொண்டு செல்லப்படுகின்றது. பதுளை நகரில் இன்று நடைபெற்ற நிகழ்வுக்கு பதுளை நகர மக்களுக்காக நான் பாராட்டு தெரிவிக்கின்றேன்.
උත්සව ශ්‍රීයෙන් පවත්වන ලද උත්සවය පිළිබඳවත් පොදු රාජ්‍ය මණ්ඩලීය සමුළුවටත් තරුණ සමුළුවටත් බදුල්ල නගර වාසීන් වෙනුවෙන් මා සුබ පතනවා.
මේ sirasa මාධ්‍ය ජාලය
MTV MBC ஊடக வலையமைப்பு, ஊடகத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துடன் இணைந்து முன்னெடுக்கும் இந்த தொடரணி பதுளை நகருக்கு வந்தமை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
பின்னர் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி பிபிலியை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தது.